சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகியோரின் நினைவு தினத்தையொட்டி பிரதமர் narendramodi அவர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர்கள் மூவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். அவர்களது நினைவு தினமான இன்று பிரதமர் மோடி தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த இந்த புரட்சிகர தலைவர்களை அன்புடன் நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். சுதந்திரம் மற்றும் நீதிக்காக அச்சமற்ற அவர்களது முயற்சி மற்றும் தியாகம் நம் அனைவருக்கும் தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் சுதந்திர போராட்ட வீரர் ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ள பிரதமர், தொலைநோக்கு பார்வை கொண்ட லோகியா சமூக நீதிக்கு பாடுபட்டவர் என தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஏழை மக்கள் அதிகாரம் பெறவும் வலுவான இந்தியா உருவாவதற்கும் தமது வாழ்வை அர்ப்பணித்தவர் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு நினைவு தினத்தையொட்டி அவர்களுக்கு பணிவான அஞ்சலியை செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டுள்ள அவர், தேசபக்தியை விட பெரிய கடமை எதுவும் இல்லை என்பதை தமது வாழ்க்கையின் மூலம் இந்த புரட்சியாளர்கள் நிரூபித்ததாக கூறியுள்ளார். வீரம் மற்றும் துடிப்பான எண்ணங்கள் மூலம் இளைஞர்களிடம் தேசபக்தியை விதைத்து சுதந்திர எண்ணத்தை தூண்டியவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தமது மற்றொரு பதிவில் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். பெண் கல்வி, சமூக சமத்துவம் மற்றும் அரசியல் தூய்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட லோகியாவின் சிந்தனைகள் அனைவருக்கும் ஊக்கமளித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புரட்சியாளர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜகுருவின் தியாகம் வரும் தலைமுறையினருக்கு அசைக்க முடியாத தேசபக்தியுடன் தைரியத்துடன் சேவை செய்யும் எண்ணத்தை தூண்டுவதாக கூறியுள்ளார். வலுவான இந்தியாவை உருவாக்கும் அவர்களது கனவு நம்மை தொடர்ந்து வழிநடத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த சமத்துவ தலைவரான ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக நீதி, சமத்துவம் மற்றும் ஜனநாயக மதிப்புகளுக்கு லோகியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மக்களை ஊக்குவிப்பதாக அவர் கூறியுள்ளார். அனைவரையும் உள்ளடக்கிய அதிகாரம் கொண்ட இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வை எப்போதும் பொருத்தமானதாக உள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் அனைவரும் ஞாயிறு தோறும் ஒரு மணி நேரம் சைக்கிளில் பயணம் செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆரோக்கிய இந்தியா இயக்கத்தின் கீழ் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற சைக்கிள் பேரணியை தொடங்கி வைத்த அவர் பங்கேற்பாளர்களுடன் இணைந்து சைக்கிளில் பயணம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காற்று மாசுபாட்டை குறைக்க சைக்கிள் பயணம் ஒரு தீர்வாக அமையும் என்றும் கூறினார். எரிபொருளை சேமிப்பதுடன் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை இது அதிகரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் சலா அல் பர்தவீல் உயிரிழந்தார். தெற்கு காசா பகுதியில் நேற்று அதிகாலை முதல் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் சலா அல் பர்தவீல் தமது மனைவியுடன் கொல்லப்பட்டதாகவும் பாலஸ்தீன ஊடகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பாலஸ்தீன மக்களும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாரம்பரிய விதை நெல் மற்றும் அரிசி திருவிழா நடைபெறுகிறது. ஆற்காடு அடுத்த பூங்கோடு கிராமத்தில் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை வழி வேளாண்மை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி மற்றும் விதை நெல் திருவிழா நேற்று தொடங்கி இன்று வரை நடைபெறுகிறது. இதில் நமது பாரம்பரிய கருப்பு கவனி, காட்டு யானம், குள்ளக்கார் உள்ளிட்ட அரிசி வகைகளையும் சிறுதானியங்களையும் பொதுமக்கள் ஆர்வத்தோடு கண்டுகளித்து வாங்கிச் சென்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் செயல்பட்டு வரும் உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் மற்றும் ஆய்வக கட்டடப் பணிகளுக்கு மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அடிக்கல் நாட்டினார். கோவூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை, முதன்மை கல்வி அலுவலர் வே வெற்றிச்செல்வி ஆகியோருடன் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பங்கேற்றனர்.